எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து. இது யோசேப்புக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்த வசனம். அவன் ஆண்டவருக்கு பிரியமானவனாய் இருந்தபடியால் இந்த அருமையான வார்த்தையை ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தினார். என்ன அது வாக்குத்தத்தம்? அவர் உயர நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறார். அதில் ஒன்று, அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். என்ன அருமையான வாக்குத்தத்தம்! யோசேப்பு அப்படி தேவனை தேடினதினாலே, பற்றி கொண்டதினாலே அவனுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைத்தது. நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, உண்மை உள்ளவர்களை கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பாராம். நல்லா கவனிங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் யோசேப்புக்கு கொடுத்தது போல இன்றைக்கு இந்த செய்தியை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ உங்களை எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். அதே ஆசீர்வாதம் கொடுக்கிற தேவன், வாக்கு மாறாத தேவன், பட்சபாதமற்ற தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். விசுவாசத்தோடு எடுத்துக்கொள்வீர்களா? ரெண்டாவது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உண்மை உள்ளவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் மனசை யோசித்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை உண்மை உள்ளவர்களாக இருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை உண்மையாக செய்கிறீங்களா? அல்லது ஏமாற்றுகிறவர்களாய், வஞ்சகம் பண்ணுகிறவர்களாய் நானும் ஆண்டவரை தேடுறேன்னு சொல்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நேரம் குறைவாக இருக்கிறபடினாலே நீங்கள் உங்களை இப்பொழுது ஆராய்ந்து பார்த்து குறைவுகளை சரி செய்து தெய்வ பயத்தோடு காத்திருங்க. இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கும். அடுத்ததாக இந்த ஆசீர்வாதத்தை எப்படி கொடுக்கிறார் பாருங்க, சந்ததி சந்ததியாக கொடுப்பாராம். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் அப்படி சொல்லுகிறது. நீங்கள் தேடுறதுனால உங்களோட விட்டுற மாட்டார், குடும்பம் முழுவதும் சந்ததி சந்ததியாக ஆசீர்வாதம் பெறும். இதற்கு ஒரு உதாரணம், நல்ல உதாரணம் ஆபிரகாம் தான். பனிரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், தேவன் அவனை தெரிந்து கொண்டு அவனை ஆசீர்வதித்தார். மட்டுமல்ல, மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினேழு வரை வாசித்து பாருங்கள். ஆபிரகாமிலிருந்து ஆசீர்வதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகை வரை, அவர் வரும் வரை அந்த ஆசீர்வாதத்தை தொடர்ந்து கொடுத்திருக்கார், தொடர்ந்து கொடுத்து கொண்டு வந்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஆகவே உங்களை மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தையும் சந்ததி சந்ததியும் கர்த்தர் இன்றைக்கு அதே வண்ணமாக ஆசீர்வதிக்கிறவர் நம்ம மத்தியில் வந்திருக்கிறார். எவ்வளவு சந்தோஷம் பார்த்தீங்களா? எனக்கு குடும்பம் இல்லை, எனக்கு குழந்தை இல்லை நினைக்காதீங்க. அதே ஆண்டவர், வாக்கு மாறாத ஆண்டவர் இன்றைக்கு இந்த வசனத்தின்படி ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் கொடுக்க போகிறார். நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் உண்மை உள்ளவர்களாய் கேளுங்கள். இன்னொரு காரியத்தை பார்க்கிறோம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் என்ன செய்தான்? விசுவாசிக்கிறவனாயிருந்தான், விசுவாசிகளுக்கு தகப்பனாயிருந்தான். ஆகவே விசுவாசத்தோடு நாம் கேட்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாராம் பாருங்க. சங்கீதம் நூற்று பதினைந்து பதிமூன்றில் வாசிக்கிறோம், தமக்கு பிரியமான பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். சின்ன பிள்ளைங்க நீங்களும் ஆசீர்வாதம் பெறலாம். இன்றைக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்க ஆண்டவர் வந்திருக்கிறார். இது ஒரு வாக்குத்தத்த வசனம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு என்பது ஆண்டவருக்கு பிரியமான காரியம். அதை செய்வார், நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? உண்மையுள்ளவர்களா இதை எடுத்துக்கொள்வீர்களா? இப்பொழுது ஆசீர்வாதத்தை பெற ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக நோக்கி பார்க்கிறோம்ப்பா. யார் யார் உண்மையாய் உம்மை தேடுகிறார்களோ, பயபக்தியோடு தேடுகிறார்களோ, விசுவாசத்தோடு தேடுகிறார்களோ, என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்கிறார்களோ, ஆண்டவரே நீர் உள்ளத்தின் ஆழத்தை அறிந்திருக்கிற தகப்பன், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். உண்மை, உத்தமம், பரிசுத்தம், விசுவாசம் நிறைந்தவர்களாய் உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேடும்படியாய், உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவருடைய இருதயங்களை, அவருடைய வாழ்க்கையை மாற்றுவீராக, கிருபையினால் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.